பழகுனாங்களா? அவன் மவளை வெட்ட வேண்டியதானே? மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம்.
இந்த விஷயம் பேசும்போது எந்த அளவுக்கு வருத்தம் இருக்கோ அதை மீறி கோபம் தான் இருக்குன்னு சொல்லணும். ஜாதி இந்த ஒரு வார்த்தைனால யாருக்கு என்ன கிடைச்சது? பிரச்சனையை தவிர. யோசிச்சு வரேன், 2025 வந்துட்டு இன்னும் நம்ம இப்படிதான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்ம ஒரு சமூகமா எவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையில நம்ம இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டுமே கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல ரீசெண்டா நடந்த கொஞ்சம் விஷயங்கள்ல பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரித்தன்யாவோட கேஸா இருக்கட்டும், அஜித்குமாரோட இறப்பா இருக்கட்டும், இப்போ நம்ம பேச போறோம் நம்ம கவினோட இறப்பா இருக்கட்டும், இது எல்லாமே யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடா, நம்ம வந்து ஒரு சமுதாயமா, நம்ம நாடு, நம்ம ஊரு எந்த இடத்துல இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ஜாதின்ற ஒரு வார்த்தைனால எவ்வளவு பிரிவினைகள், எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், ஒரு மனுஷனுக்குள்ள எவ்வளவு வேறுபாடுகள், எவ்வளவு பிரச்சனை. இந்த ஜாதின்றதுனால என்னைக்காவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கா? ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஒரு காமன் மேனுக்கு ஜாதி கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல போடுறதை தவிர வேற எந்த ஒரு நல்ல யூஸுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அப்படி கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல போடுறதே தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு பிரிவினையே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஜாதியை வச்சு பலனடைஞ்ச அரசியல் கட்சிகள் அந்த ஜாதியை வச்சு அது மூலியமா ஆதாயம் தேடுற அந்த ஒரு சில இண்டிவிஜுவல் பர்சன்ஸை தவிர யாரும் இது முன்னேற்றுச்சு? யோசிச்சு பாருங்க. ஒரு சராசரி மனுஷன் என்னைக்கு இங்க வந்துட்டு ஜாதி என்னங்க முன்னேற்றுச்சு? என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க வேலைக்கு போற இடத்துல எவ்வளவு பேரோட பழகுறோம், நம்ம அக்கம் பக்கத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் நம்மளுக்கு வந்து உதவி பண்றாங்க, அப்பெல்லாம் ஜாதி பார்த்தா எல்லாம் பழகுறோம். இது வந்து நம்ம என்ன சொல்றது அப்படின்றதே தெரியல. இந்த 2025ல ஒரு ரெண்டு பசங்க, ஒருத்தனோட வாழ்க்கையே உயிரே போயிடுச்சு, இன்னொருத்தனுக்கு அவன் வாழ்க்கையே போச்சு. இது எந்த அளவுக்கு தப்பு பண்ணவன் மேல தப்பு அப்படின்றது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே, எந்த அளவுக்கு நம்ம இளைஞர்கள் வந்து இந்த ஜாதின்ற ஒரு இதனால வந்துட்டு ஒரு மூல செலவு செய்யப்படுறாங்க, இல்லை எந்த அளவுக்கு வந்து இந்த ஜாதியில ஒரு ஈடுபாடோட இன்னும் அந்த வெறி இருக்கு, இதெல்லாம் முன்னேற்றணும் அப்படின்றதுக்கு தான், இதுல இருந்தெல்லாம் மாறணும் அப்படின்றதுக்கு தான் சமூகத்துல எவ்வளவோ சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாலும் இன்னும் அப்படிதான் இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ் கவி பாரதி ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடினதெல்லாம் ஸ்கூல்ல ஒரு 2வது 3வது 4வது வரைக்கும் படிச்சுட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டாச்சு. அதுக்கு மேல படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல்லயே அது சொல்லித்தரது கிடையாது. கம்ப்யூட்டர் படி, மேக்ஸை படி, வேலைக்கு போ, சம்பாரி. அப்போ ஒரு சொசைட்டில எப்படி இருக்கணும், எப்படி எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்றதே நம்ம பாடத்திட்டங்கள்ல இல்லை அப்படின்றது இந்த விஷயத்துல இருந்து வந்து கிளியராகவே தெரியுது. இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அங்க ஒரு உயிர், ஒரு நல்ல பையன், தன் வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துல போய்கிட்டு இருந்த பையன், அவன் உயிரே இழந்தங்க நிக்கிறான். 27 வயசான கவின், அவனோட இழப்பை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம்.
27 வயசான கவினோட சொந்த ஊர் தூத்துக்குடி. பட் பிறந்த ஊர் தூத்துக்குடியா இருந்தாலும் கவின் வந்து சென்னையில டிசிஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. கவின் ஒரு பொதுவாகவே வந்து ஒரு நல்ல ஒரு பிரில்லியன்ட் பர்சன், ஒரு நல்ல படிப்பாளி, இப்படிதான் வந்து அவரை தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் ஸ்கூல்ல வந்து 500க்கு 490 மார்க்ஸ் வாங்கியிருக்காரு. காலேஜோட கோல்டு மெடலிஸ்ட். இதுக்கும் போக டிசிஎஸ்ல ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாரு. அந்த அளவுக்கு கவின் வந்து ஒரு இன்டெலெக்சுவல், ஒரு பிரில்லியன்ட் பர்சன், நல்ல படிப்பு, நல்ல சம்பளம், நல்ல வேலை, இப்படிதான் கவினோட வாழ்க்கை நிம்மதியா ஜாலியா போயிட்டு இருக்கு. இது போக கவினுக்கு லைஃப்ல இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருந்தது அப்படின்னா லவ். கவின் சுபாஷினின்ற ஒரு பொண்ணை ஸ்கூல் டேஸ்ல இருந்தே லவ் பண்ணிட்டு வராரு. நம்ம இப்ப சோசியல் மீடியாஸ்ல பாக்குற மாதிரி அது ஒன் சைட் லவ் எல்லாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. 27 வயசுல ஒரு நல்ல வேலை, சம்பளம், ஒரு நல்ல காதலிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷன்ல அந்த பையன் தன் லைஃப்ல எவ்வளவு யோசிச்சு வச்சிருப்பான். பட் ஆனா இன்னைக்கு அவன் நிலைமை கேவலம் ஜாதின்ற ஒரு வார்த்தைனால இன்னைக்கு அவன் இல்லவே இல்லை. இதை யோசிச்சு பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னடா நம்ம இப்படிப்பட்ட ஊர்ல தான் நம்ம இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்த கவின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க தாத்தாக்கு உடம்பு சரியில்லாதனால சொந்த ஊரான சொந்த டிஸ்ட்ரிக்டான தூத்துக்குடிக்கு வந்து வராரு அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி. ஸோ அவங்க தாத்தாவை இனிஷியலா வந்து வேற வேற ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு இது ஆப்வியஸா வந்து அவங்க லவ்வரான சுபாஷினிட்டையும் அவர் பேசியிருப்பாரு இல்லையா? அப்ப அவங்க சொன்னதுனால இந்த மாதிரி வந்துட்டு ஸோ ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வேணா நீங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு வா அப்படின்னு அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. பட் ஆனா இன்னும் இது வந்து எந்த அளவுக்கு வெரிஃபைட் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் அதனால ஆப்வியஸா வந்து இவங்க டிஸ்கஸ் பண்றதுக்கான நிறைய சான்சஸ் இருந்திருக்கு. ஸோ அதனால வேற வேற இடத்துல காட்டின அவங்க தாத்தாவை கவின் வந்துட்டு சுபாஷினி வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. இப்போ சுபாஷினி அவங்க வந்துட்டு ஒரு சித்தா டாக்டர், அது திருநெல்வேலியில அவங்க வீட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கிளினிக்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்க வந்து சித்தா டாக்டரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ கவின் மீன் டைம் அவங்க தாத்தாவை வந்து அங்க காட்டுறதுக்காக கூட்டிட்டு போறாரு. பட் இந்த லவ்ல இருக்க ஒரே ஒரு பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கவினும் சரி சுபாஷினியும் சரி வெவ்வேறு கேஸ்ட். ஸோ இனிஷியலா இந்த லவ் அப்படின்றது வந்துட்டு அவங்க வீட்டுக்கு தெரிய வருது. அவங்க வீட்டுக்கு தெரிய வந்த உடனே அவங்க பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு மிரட்டுறாங்க. ஸோ ஒரு பொண்ணோட பேரண்டா உங்க பொண்ணுக்கு மேல இருந்த அக்கறை எல்லாமே வந்து நல்லதுதான், கரெக்டு தான். அதெல்லாம் வந்து என்னைக்குமே ஒரு பொண்ணோட தகப்பனாய் வந்து யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. பட் ஆனா ஜாதின்ற ஒரு போர்வையை வச்சு நீங்க அந்த பையனை கூப்பிட்டு மிரட்டுனீங்க பாத்தீங்களா, அதை விட ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த பையன் நல்லா படிச்சிருக்கா, நல்லா சம்பாதிக்கிறான். ஏன் ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன் தேடினா கூட இப்படித்தானே எல்லாருமே தேடுவாங்க, அதுதான் எல்லாமே அவன்கிட்ட இருக்கு. ஆனா இந்த ஜாதின்ற ஒரு போர்வையில அவங்க கூப்பிட்டு அவனை மிரட்டி இருக்கிறது எப்படி, நீ இந்த ஜாதி நாங்க அந்த ஜாதி, இதெல்லாம் செட் ஆகுது, இதெல்லாம் விட்டுரு.
இதெல்லாம் பேசுறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குன்ற போது இதை வந்துட்டு ஏன் போய் ஒரு சின்ன பையன், ஒரு 27 வயசு பையனை கூப்பிட்டு அவன்கிட்ட ஜாதின்றதை பேசுறீங்க அப்படின்னா நீங்களாம் என்ன பெரிய மனுஷங்க. இப்ப இந்த பொண்ணோட குடும்பம், சுபாஷினியோட ஃபேமிலியை பார்த்தோம் அப்படின்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்துட்டு தமிழ்நாடு போலீஸ்ல எஸ்ஐயா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே திருநெல்வேலி மாவட்டத்துல தான் எஸ்ஐயா இருந்திருக்காங்க. சுபாஷினிக்கு ஒரு தம்பியும் இருந்திருக்கான், சுர்ஜித். ஸோ அம்மா அப்பாவுக்கும் பிடிக்கல. இதே மாதிரி வந்துட்டு இந்த தம்பிக்கும் வந்துட்டு கவின் வந்துட்டு சுபாஷினியை லவ் பண்றது பிடிக்கல. ஸோ இதனால கவினுக்கு இதுக்கு முன்னாடியே வந்துட்டு சுர்ஜித்துக்கும் முன்னாடியே நிறைய வாக்குவாதங்கள் நடந்திருக்கு. ஸோ இது வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா கேட்கும் போது இல்லை நான் இந்த மாதிரிலாம் லவ் பண்ணல அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் கவின் வந்து இன்னொரு 6 மாசம் டைம் கேட்டிருக்காரு, லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிக்கணும் அப்படின்னு. ஸோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த பையன் எவ்வளவு ஒரு முன் யோசனையா இருந்திருக்கான்னு பாருங்களேன். நல்லா படிக்கணும், வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், அந்த பொண்ணை நல்லா பாத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல இன்டென்ஷன்ல இருந்த ஒரு பையனை ஒரு கொஞ்சம் கூட ஒரு அறிவே இல்லாம 24 வயசு பையனானது சுர்ஜித் வெட்டி கொண்டிருக்கான். நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, அவங்க தாத்தாவை காட்ட சுபாஷினி கிளினிக் வந்திருக்காரு, காட்டுறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. அப்படி கூட்டிட்டு வந்த கவினை சுர்ஜித் வந்து பாக்குறாரு. ஸோ ஆக்சுவலி என்ன சொல்லப்படுதுன்னா 2-3 வருஷம் சொல்லப்படுது. அதாவது இவர் உள்ள இருந்தப்ப சுர்ஜித் வந்து பார்த்து பேசினதாகவும் சொல்லுது படுது. இன்னொன்னு வந்து கவின் வெளியில நின்று போன் பேசிட்டு இருக்கும்போது சுர்ஜித் வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஆனா ஒண்ணு, சுர்ஜித் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான், கவின்கிட்ட பேசியிருக்காரு. கவினை வந்துட்டு இந்த மாதிரி வா எங்க அம்மா அப்பா கூப்பிடுறாங்க அப்படின்னு நல்ல முறையில பேசியிருக்கான். ஸோ கவினும் ஒரு வேளை வந்துட்டு இவங்க ஏதோ மனசு மாறிட்டாங்க போல ஸோ அப்படின்னு சொல்லி சுர்ஜித்தோட பைக்ல ஏறி போயிருக்காரு. ஆனா இந்த சுர்ஜித் என்ன பண்ணியிருக்கான், அங்கிருந்து கொஞ்ச தூரம் ஒரு பக்கத்து தெருவுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் வண்டியை நிறுத்தி திருப்பி கவினோட அங்க வாக்குவாதம் பண்ணிருக்கு. ஸோ இவன் பழைய மாதிரியே பேச ஆரம்பிச்சிருக்கான், எங்க அக்கா விட்டு உன் ஜாதிக்கு எங்க ஜாதிக்கும் செட் ஆகாது, இந்த மாதிரிலாம் வந்து இது வாக்குவாதம் ஆன உடனே இதுக்கு கவின் வந்து ஒத்து வராததுனால சுர்ஜித் மறைச்சி கொண்டு வந்திருந்த அருவாளை எடுத்து கவினை வெட்ட ஆரம்பிச்சிருக்கான். ஒரு கட்டத்துல இவன்கிட்ட இருந்து வந்துட்டு தப்பிச்சு கவின் ஓட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா ஓடுன கவினை துரத்தி பிடிச்சி மிளகா பொடி அடிச்சு கவினை வெட்டியிருக்கான். கிட்டத்தட்ட 40 வெட்டு அப்படின்னு சொல்லப்படுது கவினோட பாடியில. 24 வயசு பையன் போயும் போயும் கேவலம் அந்த ஒரு ஜாதிக்காண்டி ஒரு நல்ல பையன், தன் வாழ்க்கையில எங்கேயோ போயிருக்க வேண்டிய ஒரு பையனை கூப்பிட்டு இப்படி வெட்டியிருக்கான்னா அவங்களோட பேரண்ட்ஸ் ஒரு பேரண்ட்ஸாவும் தோத்துட்டாங்க, ஒரு போலீஸாவும் தோத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல. 24 வயசு பையனுக்கு எங்க இருந்துங்க இவ்வளவு ஜாதி வெறி வருது? இது எப்படி வருது? எனக்கு அதுதான் புரியவே இல்லை. ஏங்க 20 படிச்சு காலேஜ் அப்படி அப்படி முன்னேறதை விட்டுட்டு யாருங்க இந்த ஜாதியெல்லாம் இந்த மாதிரி வயசுல இவங்களுக்கு சொல்லித்தரது அப்படின்றத எனக்கு தெரியவே இல்லை. சுர்ஜித் இந்த கொலையை பண்ணிட்டு அவன் பண்ண விஷயம் தான் இன்னும் ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இதை பண்ணிட்டு நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகி நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு பேசுறான். பொதுவா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தா யாராவது எங்கேயா ஓடி போய் ஒளிவாங்க, இல்ல தலைமறைவாவாங்க. ஆனா இவன் வந்து போய் உட்காந்துருக்கான் அப்படின்னா இது பின்னாடி நம்மளுக்கு ஒரு டவுட் கிளம்புது. Because ஏன்னா இது எப்படி வந்துட்டு இவன் இவ்வளவு தைரியமா போய் அந்த பையன் அங்க உட்கார்றான் அப்படின்னா இதுக்கு பின்னாடி யாராவது இருந்திருக்காங்களா, இல்ல இது பிளான் பண்ணப்பட்டதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து வருது. ஸோ இந்த மீன் டைம் கவினோட அப்பா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதே மாதிரி இந்த போலீஸ், அதாவது இவங்க வேலை செஞ்ச இந்த ஸ்டேஷன், அதாவது சுபாஷினியோட அம்மா அப்பா வேலை செஞ்ச அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் கவினை கூப்பிட்டு மிரட்டி இருக்காரு அப்படின்னு. ஆல்ரெடி போலீஸ் பண்ணது வந்து அஜித்குமார் கேஸ்லேயே பத்தாதுன்னு இப்ப இது வேற உள்ள வருது. ஏங்க இது ஒரு பிரச்சனைனா இதை பேசி முடிக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு. அதை விட்டுட்டு உயிர் எடுக்கிறது தான் ஒரு வழின்னு 24 வயசு பையனுக்கு யாருங்க சொல்லி கொடுத்தா? இது ஒரு தனி இன்சிடென்ட் மட்டுமே கிடையாது மக்களே. நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதை பேசுவோம், கவினை இழந்ததுனால இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு கத்துறோம் அப்படின்லாம் நம்ம இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடியே இது நடக்காமலாம் கிடையாது. ஏன் ஒரு உதாரணத்துக்கு நம்ம உடுமலைப்பேட்டை சங்கர் கேஸ் எடுத்துக்கோங்க. கௌசல்யா சங்கர் கேஸ்ல என்னாச்சு? அந்த பையனை பஸ் ஸ்டாண்ட்லேயே வெட்டி கொல்லலையா? அன்னைக்கும் இதே மாதிரிதான் ஒரு 4 நாள் பேசணும், மறந்துட்டோம், உடனே நம்ம சமூகமா முன்னேறிட்டோம், போயிட்டோம். அது கிடையவே கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க இன்ஸ்டாகிராம் போய் பார்த்தாலும் அதுல ஒரு சோசியல் மீடியா அந்த மாதிரி எதுல போய் பார்த்தாலும் எத்தனை ஜாதி பேஜஸ், அதுக்கு கீழே எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வந்து நாங்க வந்து அந்த ஜாதி, நாங்க அப்படி இப்படி, நாங்க தான் மாஸ் அப்படின்னு எவ்வளவு குளோரிஃபை பண்ணிக்கிறாங்க அப்படின்றத தயவு செஞ்ச அதிகாரிகளும் சரி இந்த அரசும் சரி அதை போய் பார்த்து அதெல்லாம் கொஞ்சம் முடக்குங்க. ஸ்கூல்ல வந்து சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் ஈக்குவாலிட்டியை பத்தி நிறைய சொல்லிக் கொடுங்க. இந்த 2025 அமெரிக்காக்காரன் சைனாக்காரன் என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். ஏன் நம்ம நாட்டுல இருக்க படிச்ச இளைஞர்களை எவ்வளவோ போய்கிட்டு இருக்கும் போது நம்ம தமிழ்நாட்டுல இருக்க நம்ம இளைஞர்கள் இவ்வளவு தற்குறியா போறது அப்படின்றது வந்து ரொம்பவே மனசு வலி. ஜாதி இதெல்லாம் எதுக்கு யார் கண்டுபிடிச்சா அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இது கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியலன்னா அப்புறம் ஏங்க அதை பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கோம்? முன்னேற்றத்துக்கான எவ்வளவோ பாதைகள் இருக்கும் போது நம்ம ஏன் இன்னும் பின்னோக்கியே போயிட்டு இருக்கோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஜாதியை வச்சு அரசியல் தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் தான் வந்து ஆதாயம் அடைகிறதோ தவிர எந்த ஒரு தனி மனிதனுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இருந்ததே கிடையாது. எலெக்ஷன் வந்தா எந்த ஜாதிக்காரனை எங்க நிறுத்தலாம், யாரை எங்க வேட்பாளரை போடலாம், எந்த ஜாதி ஓட்டு அதிகமா இருக்கு, யாருக்கு இன்னும் ரெப்ரசன்டேஷன் தரலாம், இப்படிதான் வந்துட்டு பிரிவினையே அவங்க உண்டாக்குறாங்க. ஆனா இந்த பிரிவினையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து சமத்துவமா இருக்கணும், நம்ம வந்து சகோதரத்துவமா இருக்கணும், எல்லாரும் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு அந்த பாட்டும் பாடுறதும் அரசியல் கட்சிகள் தான். ஸோ தயவு செஞ்சு விழிச்சிருங்க. உங்களோட குழந்தைகளுக்கோ உங்களோட வீட்டுல இருக்கவங்களுக்கோ ஜாதின்ற ஒரு வாடையை காட்டாதீங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அது உங்களோட வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க மேல திணிக்காதீங்க. நீங்க உங்க ஜாதி பார்த்து தான் பழகுவேன் அப்படின்னா யார்கிட்டையும் யாருமே பழகவே முடியாது. கவினோட இழப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு வலியை ஏற்படுத்துதோ அதே மாதிரி இன்னொரு சைடு ஒரு வலி என்னன்னா, இந்த சுர்ஜித் மாதிரி பசங்க அப்ப உருவாக்கிட்டு இருக்காங்களா? இந்த சுர்ஜித் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல அருவாளும் இதெல்லாம் வச்சு போட்டோ போட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்படின்னா ஒருவேளை அந்த பையனுக்கு இந்த மாதிரி இன்டென்ஷன் ஆல்ரெடி இருக்கா?
அப்ப இதெல்லாம் வந்துட்டு கண்காணிக்கிறாங்களா இல்லையா? ஸோ உண்மையாலுமே வந்துட்டு ஒரு இழப்பு, இந்த இழப்பு நம்மளை எவ்வளவு பாதிக்குதோ அதே மாதிரி நம்ம சொசைட்டி எவ்வளவு கேவலமா கீழே போய்கிட்டு இருக்குன்ற இன்னொரு பயமும் வந்து இப்ப மனசுக்குள்ள வருது. ஸோ தயவு செஞ்சு இதை வந்து அரசும் அரசு அதிகாரிகளும் கண்காணிக்கணும். இன்னைக்கு அந்த பையன் கவின் அவன் ஃப்ரெண்ட்ஸோட இருந்த வீடியோஸ் எல்லாம் சோசியல் மீடியால பார்க்கும்போது எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கான், எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கான். அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அவனுக்குலாம் என்னங்க பதில் சொல்ல போறோம்? இப்படிதான் நம்மளோட தம்பிமார்களா நம்மளோட பிள்ளைகளை நம்ம வந்து வளர்க்க போறோமா? இப்படிதான் நம்ம ஒரு சமுதாயத்தை உருவாக்க போறோமா? இப்படிதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னா கண்டிப்பா யாருமே மிஞ்ச போறதே கிடையாது. இதை விட எந்த ஒரு பெரிய கேவலமும் கிடையாது. உலகம் எவ்வளவோ பெருசு, எல்லாரும் எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா நம்ம பின்னோக்கி போக ஆரம்பிக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மித்த ஸ்டேட்டுக்கும் நம்ம தமிழ்நாடுக்கும் எடுத்தீங்கன்னாவே நம்ம யாருமே இந்த காலகட்டங்களில் இந்த ஜென்ரேஷன்ல நம்ம பேருக்கு பின்னாடி நம்ம ஜாதி பேரை கூட போடுறதே கிடையாது. நீங்க நார்த் இந்தியாஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கூட அவங்க அவங்களோட பேர்களுக்கு பின்னாடி ஜாதி போடுவாங்க. ஆனா நம்ம நம்ம பேர்ல ஜாதிகள்லாம் போடுறதே கிடையாது. ஆனா ஒருவேளை இதை முன்னேற்றம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்மளே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வருது இல்லையா? இன்னொரு ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னடான்னா, இது இந்த அரசுன்னு கிடையாது, எந்த அரசா இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு உயிர் போச்சுன்னா உடனே வந்துட்டு அவங்களுக்கு இழப்பீடு 6 லட்சம் 10 லட்சம் அப்படின்ற அறிவிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. நீங்க பண்றதே ஒரு உயிரை கொச்சப்படுத்துற மாதிரி. ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிருக்கான நீதியை தேடி தரணுன்றதுல மட்டும் முடிவா இருங்க. உடனே வந்துட்டு காசு தூக்கி போட்டா எல்லாம் சரியாகுன்ற மாதிரி வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு சம்பவமும் ஒரு தப்பு நடந்தா உடனே வந்து இழப்பீடு அறிவிக்கப்பட்டது. எங்க உயிரோட இழப்பும் நீங்க கொடுக்குற காசும் ஒன்னா? முத பாதிக்கப்பட்டவனுக்கு நீதியை நேர்மையா நியாயமா வாங்கி தர்றதுதான் எல்லாருமே பார்க்கணும். இன்னைக்கு காலையில கவினோட ஃப்ரெண்ட்ஸ் அழுகிற வீடியோ எல்லாம் பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு கவினை பர்சனலா தெரியாட்டி யோசிச்சு பாருங்க, நம்மள ஒருத்தரை நம்ம இழந்தா நம்மளுக்கு எவ்வளவு வலி. அதுவும் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்துக்காக நம்ம ஃப்ரெண்டோ நம்ம தம்பியோ நம்ம அண்ணனையோ நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் இழந்தா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வலி ஏற்படும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகமா தயவு செஞ்சு மக்களே விழித்திருங்கள். ஜாதின்றது வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சா அது உங்களோட உங்க வீட்டோட மூடி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அது வந்து ஒரு கேவலமான விஷயம், அது எல்லார்கிட்டையும் பரப்பாதீங்க. இனி வரப்போற நம்ம சந்ததியினருக்கு ஜாதின்றது ஒண்ணு இல்லாம எந்த பாகுபாடும் இல்லாம மனிதனா எல்லாத்தையும் சமமா வளர்ப்போம். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்த இந்த பேச்சோட நம்ம மறந்துட்டு போகாம தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி இனிமேல் இதை நடக்காம நம்ம ஒரு மக்களா ஒரு சமுதாயமா நம்ம இதை நடக்காம பாதுகாக்கணும் அப்படின்றத நான் வேண்டி கேட்டுக்கிறேன். People power always. எல்லாரும் பத்திரமா. Thank you.